Pebbles Tamil.
வணக்கம் and welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம chennai தீவுத்திடலுக்கு தாங்க. இங்கே மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக ஒரு அற்புதமான எக்ஸ்போ போட்டிருக்காங்க. மே முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒன்று மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சீ ஃபுட்ஸு இந்த எக்ஸ்போவில் அவைலபிளாக இருக்குது. வாங்க, இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என் கூட ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே தமிழ்நாடு மீன்வள திருவிழா உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் முழுக்க முழுக்க உங்களுக்கு அக்வேரியம் இருக்குது. ஒவ்வொரு அக்வேரியமும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அந்த நேம் வைஸ் எல்லாமே இப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் chennai யில் பார்க்காத பல வகையான மீன்களை இங்கே நீங்கள் வாங்கலாம். ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு அக்வேரியம் ஷாப்புக்கு உண்டான நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ப்ரானுக்கு எக்ஸ்போர்ட் ஆகட்டும், ஃபிஷ்ஷுக்கு எல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்கு உண்டான நிறைய ஸ்டால்ஸ் இந்த மீன்வள திருவிழாவில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க இன்னும் என்னெல்லாம் இருக்குன்றத அப்படியே ஒன் பை ஒன் பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கறது இந்த மீன்வளத்துறையோட மியூசியம். இங்கே ஏஞ்சல் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்கறது rainbow, anemone stove, angel skate. Angel skate உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அடுத்து சல்பர் ஹெட், ஸ்ட்ராபெரி வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. ரூபி ரெட் சிச்லிட். ஒன்று ரெண்டு அக்யூரியம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது அக்யூரியம் உங்களுக்கு லைனாகவே இங்கே இருக்குது. அது நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். ரெட் கொட்டாங்கோ, ரோஸ் ஃபேஸஸ் சிச்சில்டு, இந்த மாதிரி நேம்லாம் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் நம்ம chennai யில் வந்து இவ்வளவு டிஃப்ரெண்ட்டான ஃபிஷஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளவு அக்யூரியம் தனித்தனியாக கொடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் உண்டான நேமும் உங்களுக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், கோல்டு ஃபிஷ்லேயே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பிளாக் கலரில் நீங்கள் ரெட்டு பார்த்துருப்பீங்க, ரெட்டில் கொஞ்சம் சில்வரும் பார்த்துருப்பீங்க, பிளாக் பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ சூப்பராக இருக்குது. சில்வர் அரவணா.
தமிழ்நாடு மீன்வளத்துறை சார்பாக இங்கே அமைச்சிருக்கிற ஒரு சின்ன செட்டிங்ஸ் தான் இங்கே பார்க்குறீங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபிஷ்ஷஸ்லாம் பாருங்களேன், அப்படியே லாங் சைஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு கோல்டு ஃபிஷ்ஷஸ் எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் ஃபிஷ்ஷஸ் இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கடல் உணவில் நிறைய உணவுகள் இருக்குது. ஆனால் அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ப்ரான் தான். ப்ரானை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த எக்ஸ்போக்கு வந்து பாருங்கள். எவ்வளோ விஷயம் இருக்குன்றத என்னெல்லாம் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். நேரில் வரும்போது நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது மீன்வள திருவிழாக்கு முக்கியமான பிளேஸ், அதாவது நம்ம சாப்பிட்ற இடம். பாஸ், இங்கே வந்தால் சாப்பிட்ற இடம் வந்துருமா பாஸ்? இங்கே உங்களுக்கு அலிபாபா ஷவர்மா இருக்குது. இங்கே உங்களுக்கு தந்தூரி ப்ரான் பார்த்தீங்கன்னா ninety nine, crab lollipop ninety nine, fish fingers ninety nine. இது மட்டும் இல்லை, மெயின் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு prawn fried rice, fish fried rice, squid fried rice, mixed sea food fried rice எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச நூடுல்ஸும் இந்த பர்டிகுலர் அலிபாபா ஷவர்மாவில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இங்கே மோர் தென் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டால்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபுட் பிடிச்சிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி இங்கே செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இந்த thirty thirty one and June first. இங்கே உங்களுக்கு நிறைய ஸ்டால்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் கேட்ச் ஃப்ரெஷ்னு ஒரு ஸ்டால் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே பிக்கிள்ஸ் வெரைட்டிஸும் நிறைய இருக்குது, ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷஸும் நிறையவே இருக்குது. கடையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாங்கள் வந்து கேட்ச் ஃப்ரெஷ்னு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா chennai யில் பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிஷ் இருக்குது, ட்ரை ஃபிஷ்ஷஸ் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி பிக்கிள் ஐட்டமும் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரோசனை வந்து மக்கள் கேட்குற மாதிரி அவங்க ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிறது அவங்க வீட்டிலே போய் ரெடி பண்ணி தர மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ரெடி டு ஃப்ரை ஐட்டம்ஸும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க வந்து ரெடி டு ஃப்ரை வந்து சாப்பிட்றதுக்கு கேட்டாங்கன்னா அவங்க ரெடி ஃப்ரை பண்ணி கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்னொன்று அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலியோட சாப்பிடணும்னு நினைக்கும் போது நாங்கள் அதை ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு தர ஐடியாவும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ ட்ரை ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஆன்சோவி இப்போதைக்கு இருக்குது. இது வந்து two hundred gram two ten rupees எங்ககிட்ட இருக்குது. அது மாதிரி ட்ரை ஷ்ரிம்பும் இருக்குது எங்கள்கிட்ட. அது மாதிரி ரெடி டு ஃப்ரை ஐட்டம்ஸும் இருக்குது. Fish momos, fish samosa, prawn samosa, fish finger, fish cutlet, அது மாதிரி அந்த இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஃபிஷ் பிரியாணி, இது ப்ரான் பிரியாணி நாங்கள் ரெடி பண்ணுறோம். அங்கே ப்ரான் பிரியாணி, அப்புறம் ஆ ப்ரான் பிரியாணி இருக்குது.
ப்ரான் பிரியாணி கூட உங்க
அது மாதிரி பிக்கிள் ஐட்டம்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. பிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வஞ்சரம் பிக்கிள் இருக்குது, ப்ரான் பிக்கிள் இருக்குது, முரல் பிக்கிள் இருக்குது. இதுவும் எங்களுக்கு நெத்திலி ஆன்சோவி பிக்கிளும் எங்கள்கிட்ட இருக்குது. இது எல்லாமே நாங்கள் வந்து ஆந்திரா பேஸில் நாங்கள் தமிழ்நாட்டில் பிரான்ச் ஓப்பன் பண்ணி பண்ணுறோம்.
ஓகே, அதாவது உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, அதே நேரத்தில் பிக்கிளாவும் உங்களுக்கு அவைலபிள்.
அவைலபிளாக இருக்குது. பிக்கிளாகவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது எங்கள்கிட்ட. உங்களுக்கு நீங்கள் எப்போ டோர் டெலிவரினா எங்கள்கிட்ட வந்து நாங்கள் டோர் டெலிவரி பண்ணுற ஐடியாவும் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா நாங்கள் டோர் டெலிவரியும் பண்ணிடுவோம்.
கொடுவா மீன் சமுத்திரத்தின் சுவை, நினைவாற்றலை மேம்படுத்துகிறது, முடி வளர்ச்சியை மேம்படுத்துகிறது, சருமத்திற்கு ஊட்டமளிக்கிறது, கண் பார்வை திறனை அதிகரிக்கிறது, இரத்த சோகையை தடுக்கும், மன அழுத்தம் இல்லாத நல்ல மனநிலையை உருவாக்குவதற்கு உகந்தது கொடுவா மீன். இது உண்மையிலேயே எப்படியோ சைன் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்டாலில் இந்த மாதிரி விற்க முடியாது. அதனால கொடுவா மீன் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கொடுவா மீன் பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு இருக்குது. இங்கே உங்களுக்கு ஃப்ரை ஐட்டம்ஸும் நிறையவே இருக்குது. நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கொடுவா மீனில் இவ்வளவு விஷயங்களா, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாட்டரில் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே உங்களுக்கு எஃப் நைன்டீன் காய் ஃப்ரம் the சீல பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இங்கே உங்களுக்கு மூஞ்சி ஷாப்பில் அத்தோ, அதுவும் ப்ரான் அத்தோ, ப்ரான் அத்தோவும் இருக்குது, ஃப்ரைட் அத்தோ இருக்குது, பன்னீர் அத்தோ இருக்குது, ஏகப்பட்ட அத்தோஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் மோமோஸ். இங்கே உங்களுக்கு ஸ்டாலுக்கு பின்னாடியே ஃபுட் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸும் அவைலபிளாக இருக்குது, ஃபிஷ் ஃப்ரைஸ் எல்லாமே இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் கொடுவா மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் மீன் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக வச்சுருக்காங்க. உயிரோடவே இருக்குங்க. அந்த வாட்டர்லேருந்து எடுத்து உங்களுக்கு ஃப்ரெஷ் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் எங்கே உங்களுக்கு சேல்ஸ் எல்லாமே இங்கேயே வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ராயல் ஹேச்சரிஸ் chennai யில் சூப்பரான ப்ரான். ஆஹா, கண்ணு மட்டும் தனியாக துண்டாக தெரியுதுங்க. சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது இந்த ப்ரான் வளர்ப்பு திட்டம். இந்த ப்ரானில் உங்களுக்கு சென்டர் ஆஃப் அந்த பிளாக் இது கூட இந்த ஷேடோவில் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. எறா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஜான் சைஸு இருக்குங்க ஒரு எறா. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த நண்டு எந்த அளவுக்கு பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு இங்கே அக்யூரியமும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பேக் சைடில் உங்களுக்கு ஃபுட்ஸும் நிறைய வெரைட்டிஸில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மஸ்ட் இங்கே வரும்போது ட்ரை பண்ணுங்கள். இந்த மீன்வள திருவிழா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒன்று மூணு நாளுமே நடைபெறுது. உள்ள அனுமதி இலவசம் தான். இந்த திருவிழாவுக்கு நான் கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டேன். நாலு மணிக்கு நம்ம துணை முதலமைச்சர் தான் இந்த மீன்வள திருவிழாவை ஓப்பன் பண்ண போகிறாங்க. நிறைய ஸ்டால்ஸ் இன்னும் வரல. நீங்கள் இங்கே வரும்பொழுது எப்படி எல்லாம் சுற்றி பார்க்கலான்றத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சாட்டர்டே சண்டே வந்து பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சீ ஃபுட் ட்ரை பண்ணணும்னா மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ப்ரான் ஃபுட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா மஸ்ட்டு வந்து பாருங்கள். நிறைய வகையான ப்ரான்ஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் வைஸ் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் லெவல் பண்ணணுன்னா கூட நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகுல நீர பிற. மனக்குறை இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கையாகும். மனக்குறையோடு எவ்வளவு செல்வத்துடன் வாழ்ந்தாலும் அதெல்லாம் வெறும் பகட்டாக அமையும்.
Pebbles Tamil.